பிரச்சனைகளை பத்தி பேசுச்சு. ரொம்ப நன்றி சார், அந்த மாதிரி படங்கள்ல நீங்க நடிச்சதுக்கு. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம். வானவில் தோன்றும் போது வானம் அழகாகிறது, நம்பிக்கை தோன்றும் போது வாழ்க்கை அழகாகிறது. இவரின் ஒவ்வொரு நம்பிக்கையும் அழகாகி அற்புதமாகி பேரதிசயமாகி சினிமாவில் வெற்றி பெற்று வலம் வரும் நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் ஜே எஸ் கே சதீஷ் அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். முதல்ல இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான நிகழ்ச்சி. பத்திரிகையாளர்கள் கூட ஒரு பத்தரை மணிக்கு ஆரம்பித்து பதினொன்றரை மணிக்கு கிட்டத்தட்ட முடிய போகுது. இல்லைன்னா ரொம்ப நேரம் இழுத்து எல்லாரும் வந்து ஒரு சோர்வடையக்கூடிய ஒரு சூழல் இல்லாமல் சொல்ல வேண்டிய விஷயத்தை சுருக்கமாக கரெக்டாக சொல்லி பிளான் பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க. கவிதா உட்பட குழுவினர் அனைவருக்கும் நன்றி. ஜஸ்டிஸ் ஃபார் ஜெனி இந்த படத்தை தயாரித்த சையத் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஒரு தயாரிப்பாளர் இவ்வளோ புரிதலோட ஒரு சந்தையை பற்றி பேசி ஒரு படம் வந்து நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ணி படம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கு வியாபாரம் தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிற ஒரு சூழலை வந்து இன்னைக்கு யதார்த்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு படம் எடுத்திருக்காரு. இந்த படத்தை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு ஒரு ஓரளவுக்கு வந்து தகுதி இருக்குது. ஏன்னா இந்த படம் நான் பார்த்துட்டேன். இயக்குனர் சந்தோஷோட முதல் படம், முதல் படம் மாதிரி இல்லை, ரொம்ப நல்லா நேர்த்தியாக பண்ணியிருந்தார். அதோட மேக்கிங், எஸ்பெஷலி டிஓபியோட ஒர்க்கு வீரமணி, அப்புறம் மியூசிக் டைரக்டரோட ஒர்க்கு, அப்புறம் ஆர்டிஸ்ட் ஆஷிகா அந்த கேரக்டர் வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவங்க ஐஸ்வர்யா, அப்புறம் நண்பர் இன்ஸ்பெக்டராக பண்ணவர், அப்புறம் வில்லனாக பண்ணவங்க, எல்லா கேரக்டர்ஸுமே ரொம்ப நல்லா இருந்தது. படம் ஒரு தோய்வு இல்லாமல் ரொம்ப ஒரு இவங்க சொன்ன மாதிரி பெண்கள் மட்டுமே பார்க்கக்கூடிய படம் இல்லை, முக்கியமாக ரொம்ப ஆண்கள் பார்க்க வேண்டிய ஒரு படம். எப்படி வந்து நம்ம வந்து சுய ஒழுக்கத்தோடு இருக்கணும், டிசிப்ளின் ரொம்ப முக்கியம்னு சொன்னாரோ அது ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கும் இந்த தமிழ் சினிமாவுக்கு. இது ஒரு பைலாங்குவல் படம், தியேட்டரில் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த படம் நிச்சயம் வெற்றி பெற வேண்டும் என்று அனைவரின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். மீடியா சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் இயக்குனர் பாக்கியராஜ் அவர்களுக்கு நன்றி. எப்பயுமே சின்ன படங்களுக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன், ஒரு ஆடியோ லான்ச்னா ஆட்களே கிடைக்க மாட்டேங்கிறாங்க, வர மாட்டேங்கிறாங்க. கூப்பிட்டாலே ஏதோ வரேன் அதோ வரேன்னு தயங்குவாங்க. பட் சமீப காலம் இல்லை, நீண்ட நாட்களாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். எந்த ஒரு சின்ன படமாக இருந்தாலும் அந்த தயாரிப்பாளரும் அந்த கம்ப்ளீட் க்ரூவையும் வந்து என்கரேஜ் பண்ணணுன்ற ஒரு மனப்பான்மையோட, ஒரு பெருந்தன்மையோட எல்லா நிகழ்ச்சிக்கும் வந்து தவிர்க்காமல் வந்து கலந்துக்கக்கூடிய இயக்குனர் பாக்கியராஜ் அவர்களுக்கு தயாரிப்பாளர்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அது ரொம்ப முக்கியம்.
நம்ம வரவங்களை வந்து கைப்பிடிச்சி நாங்கள் கூட இருக்கோம் வா அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அது மாதிரி ஒரு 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 பெரிய ஒரு இயக்குனர், அது அவருக்கு தெரியாத அனுபவம் இல்லை, அவர் பார்க்காத விஷயங்கள் இல்லை. ஸோ அவரெல்லாம் வந்து வாழ்த்துறதே உங்களுக்கு ஒரு வெற்றி தான் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இந்த நேரத்தில் இந்த படத்தை நிச்சயம் நீங்களாம் வந்து சப்போர்ட் பண்ணணும். டெஃபினட்டாக வந்து எந்த விதத்துலேயும் வந்து ஒரு தோய்வில்லாத ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிறது மாத்திரம் நம்பலாம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும், நன்றி.
விஸ்வா, யோ, கொஞ்சம் இந்தாண்ட நவுத்தியா.
எங்கள் அழைப்பை ஏற்று இங்கு வந்த அனைவருக்கும் நன்றி. இங்கு அமர்ந்திருக்கும் சினிமாவை சேர்ந்த சான்றோர்களுக்கும் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கதைகளத்தை மட்டுமே வைத்து திரையுலகில் பயணித்து வெற்றி பெற்ற இயக்குனர் சிகரம் பாக்யராஜ் சார் அவர்களின் முன்னிலையில் நமது ஆடியோ ரிலீஸை வெளியிடுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஜஸ்டிஸ் ஃபார் ஜெனி, இதில் கதைகளம்தான் இருக்கிறது, வேற எந்த மாஸ் மீடியாவும் இல்லை. இது ஒரு உண்மை சம்பவம். வஞ்சிக்கப்பட்ட தன் தோழிக்கு நீதி வேண்டுமென்று போராடும் இன்னொரு தோழியின் கதை. இந்த நீதி மறுக்கப்படுகிறதா, தாமதமாக கிடைக்கிறதா, நீதி கிடைக்கவில்லையா, இறுதியில் என்ன நடக்கிறது? ஒரு யதார்த்தமான கதை. இது ஒரு உண்மை சம்பவம். இந்த கதையின் கதாநாயகனான வில்லனுக்கு நிஜ வாழ்க்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுதான் பூந்தமல்லி ஹைகோர்ட்டில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. இது ஒரு உண்மை சம்பவம் என்பதற்கு இதுதான் எடுத்துக்காட்டு. அடுத்ததாக ப்ரொடியூசர். ப்ரொடியூசர் என்றால் உற்பத்தியாளர், தயாரிப்பாளர் என்று பொருள். எந்த ஒரு பொருளையோ அல்லது எந்த ஒரு விஷயத்தையுமோ தயாரித்து அவர் சந்தைக்கு எடுத்து வருகிறார். உதாரணமாக விவசாயி. விவசாயி விதை விதைத்து அதை மழைக்கும் வெயிலுக்கும் பாதுகாத்து அறுவடை செய்து நெல்மணிகளை பாதுகாத்து சந்தைக்கு எடுத்து வைக்கிறார். கடைசி வரை அந்த விவசாயியால் அந்த நெல்மணிக்கு விலையை நிர்ணயிக்க முடியவில்லை. இதுதான் அனைத்து தொழிலும் உற்பத்தியாளர்களுக்கு உள்ள நிலைமை. இங்கும் ப்ரொடியூஸ் செய்கிறோம், நடுவில் வரும் அனைவர்களும் இடைத்தரகர்களும் வியாபாரம் செய்கிறார்கள். ஆனால் அந்த உற்பத்தியாளருக்கு கடைசியில் தான் லாபமா நஷ்டமா என்பது தெரிய வருகிறது.
ஒரு தயாரிப்பாளர் தான் நல்ல இயக்குனரை உருவாக்க முடியும். நல்ல இயக்குனர் தான் ஒரு நடிகரை உருவாக்க முடியும். ஆகவே மக்களின் மனதில் முதலில் பதியக்கூடியது தயாரிப்பாளர் தான், மற்றவைகள் அதுக்கப்புறம்தான். கடைசியாக இந்த படத்தை அனைவரும் சினிமாவில் பார்த்து, தியேட்டரில் பார்த்து தயாரிப்பா தயாரிப்பாளர்களை வாழ வையுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. இவ்வளோ அழகான தமிழ்ல படத்தோட டீட்டெயிலே சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம். நிறைய கோர்ட் டிராமா படங்கள் தமிழ்லையும் பார்த்திருக்கோம், மலையாளத்திலையும் பார்த்திருக்கோம். ஆனா ஜஸ்டிஸ் ஃபார் ஜென்னி படத்துல ரொம்பவே உணர்வுபூர்வமான ஒரு கலை அமைப்பை கொடுத்திருக்காங்க. ஒரு எம்டி லேண்டில் மார்ச்சுரி கிளப்பா இருக்கட்டும், போலீஸ் ரூமா இருக்கட்டும், கான்ஃபரன்ஸ் ரூமா இருக்கட்டும், ரொம்ப அழகா இது ஒரு செட்டு அப்படிங்கிறது தெரியாம இந்த படத்தோட முக்கியமான ஒரு பங்கெடுத்த art director P V Balaji அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்துடைய இயக்குனர், டைரக்டர், ப்ரொடியூசருக்கு நன்றியை தெரிவித்துக்கிறேன். அஹ் ரொம்ப சிறப்பாக டைரக்டர் வந்து இது ஒரு முதல் படம் மாதிரி இல்லாமல் அவர் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு டைரக்டராக நல்லா பண்ணார். எல்லாருக்கும் வணக்கம். நன்றி, நன்றி.
நன்றி சார். அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம். ஜெட்டி தெலுங்கு படம் மூலம் ஒளிப்பதிவாளராக அறிமுகமானார். செகண்ட் யூனிட் கேமராமேனாக திரு ஒளிப்பதிவாளர் ரத்னவேலு டீம்ல ரங்கஸ்தலம், சைரா, எந்திரன், கைதி ஒன் பிப்டி, தேவரா, கேம் போன்ற படங்களுக்கு இவருடைய பங்களிப்பு பெரிய அளவுக்கு இருந்தது. அதே மாதிரி ஜஸ்டிஸ் ஃபார் ஜென்னி படத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உழைப்பை கொடுத்திருக்காங்க. கொச்சின், கோவை, திருவனந்தபுரம், சென்னை என்று பல இடங்களில் ஒரு முக்கியமான காட்சி பதிவை கொடுத்த ஒளிப்பதிவாளர் வீரமணி அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். எங்களோட அழைப்பை ஏற்று காலையிலே வந்திருக்க மீடியா பர்சனாக எல்லா அனைத்து மீடியா உள்ளவங்களுக்கும், இந்த மேடையில் இருக்க பாக்யராஜ் சார், அந்த சதீஷ் சார், மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் என்னுடைய காலை வணக்கம் தெரிவித்துக்கிறேன். இந்த படம் பற்றி கதையை வந்து ப்ரொடியூசர் சொல்லிட்டார், அப்புறம் டைரக்டர் சொல்ல போகிறேன் சொல்லிட்டார். நான் அதுக்கு ஜென்ரலாக பேசுகிறேன், நான் டெக்னிக்கலாக. இந்த படம் வந்து ஷூட் பண்ணது சென்னை, கொச்சின், அதுக்கப்புறம் திருவனந்தபுரம் இங்கெல்லாம் ஷூட் பண்ணோம். இதில் நைட் எஃபெக்ட் இருக்கும், டே எஃபெக்ட் இருக்குது. ஸோ இந்த சைக்கலாஜிக்கல் மர்டர் த்ரில்லர் அப்படின்றதுனால ஸோ டபுள் வேரியேஷன் கலர் பேட்டர்னில் ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டே எஃபெக்ட் ஷூட் சோனி வெனிஸ் டூவும் நைட் எஃபெக்ட்டுக்கு வந்து அலெக்ஸா கேமரா ஷூட் பண்ணோம். எதுக்குன்னா இப்போது ஸ்கின் டோன் மார்னிங்கில் வந்து ஸ்கின் டோன் நம்மளுக்கு நா லைவாக இருக்கும், நைட்டில் வந்து கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக டீப்பாக இருக்கும், அந்த பர்பஸ்க்காக. ஸோ அது இல்லாமல் இப்போ வந்து வான்கார் வாய்ஸ் ஸ்டைலில் டேரக்டர் வான்கார் சொன்னால் அந்த லைட் அந்த பேட்டர்னில் ஒரு மர்டர் த்ரில்ல வந்து லைட்டிங் பண்ணியிருக்கேன், கலர் பேட்டர்ன் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த படத்துக்கு நான் வர முக்கியமான காரணமாக இருந்த டைரக்டர் சந்தோஷ் சாருக்கும் நன்றி. இந்த படத்தை ஏற்படுத்தி கொடுத்த producer Syed sir and Lal சாருக்கு நன்றி. என் அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்க அனைவருக்கும் நன்றி. Thank you, thank you very much.
உங்களுக்கும் எங்களோட நன்றி. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் படத்தோட எடிட்டரை பத்தி ரொம்ப முக்கியமா சொல்லணும். துல்கர் சல்மானோட ஹண்ட்ரட் டேஸ் ஆஃப் லவ் உட்பட மோகன்லால், மம்முட்டி படங்களோட இவங்களோட எடிட்டிங் ரொம்ப முக்கியமா பேசப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, காலம் எல்லா காயங்களையும் மாற்றும், ஆனால் ஆழமான காயத்தை ஒருபோதும் ஆழ்ந்த சோகத்தை ஆற்றாது அப்படிங்கிற மாதிரி ஜஸ்டிஸ் ஃபார் ஜென்னி படத்துக்கு இவரோட எடிட்டிங் ரொம்ப அற்புதமான ஒரு நேர்த்தியான எடிட்டிங் கொடுத்திருக்காங்க. இவங்களோட ட்ரைலர் கட்டா இருக்கும், படத்தோட முக்கியமான காட்சிகளுக்கு இவங்களோட எடிட்டரா இருக்கட்டும், அற்புதமான வேலை பார்த்து கொடுத்த சந்தீப் அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம். கௌதம் வின்சென்ட் படத்தோட இசையமைப்பாளர். மோகன்லால், பிருத்திவிராஜ் நடித்த எம்புரான் படத்தின் பின்னணி இசைக்கு அவர் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. ஆனா ஜஸ்டிஸ் ஃபார் ஜென்னி படத்துல இசையமைப்பாளராக அறிமுகமாகி இருக்காங்க. ஒரு சோகத்தை ஒரு இசையால வடித்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறத அழகா தன்னோட இசை மூலம் காமிச்சிருக்காங்க. ஆழப்பூலால இருந்து கோடம்பாக்கத்துக்கு வந்திருக்கக்கூடிய இசையமைப்பாளர் கௌதம் வின்சென்ட் அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நிறைய சந்தோஷம் இருக்கு இந்த மாதிரி ஒரு பிளஸ்ட் ஸ்டேஜில் ஒரு பார்ட்டாக I could be a part of the stage. நான் வந்து என் ஊர் வந்து கேரளா, பட் என் என்னோட ஸ்டடீஸு, மியூசிக் ப்ரொடக்ஷன் எல்லாமே சென்னை தான். ஸோ தமிழ் தெரியும். அண்ட் இந்த மூவி எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ரெண்டு சாங்ஸு இருக்கு, மூணு சாங்ஸ் இருக்கு ஆக்சுவலி. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சாங் கூட இருக்கு. அது இங்கே ப்ளே பண்ணாது, next time it will be done. So one is a friendship song and another one is a pathos song. And another special thing is bo- both the female voices are by my uh, my wife Sony Mohan. She's the singer of the songs. So I, I would like to take this opportunity, Romba Nandi, to Santosh sir, Said sir, everybody, to give me this opportunity. And uh, I hope you all like the music and support me and all the artists. All of us are newcomers, support us. Thank you so much.
நன்றி. அடுத்ததாக பேச அழைக்கிறோம். பாலியல் என்பது நம்பிக்கை இழந்து உடைந்து அழும் நாட்களும் உடைந்து போன மனமும் உள்ளுக்குள் இறந்து கொண்டு இருக்கும் ஒவ்வொரு இதயமும் மூச்சை இறக்கி வாழும் ஒவ்வொரு நாளும் மரணத்தின் வலிகள் என்பதை ஒவ்வொரு சம்பவங்களும் நம்மை நினைவுபடுத்துகிறது. அந்த வகையில் படத்தின் வில்லனாக நடித்த சின்னன் அவர்களை பேச அழைக்கிறோம். படம் பார்த்த பிறகு உங்கள்கிட்ட நிறைய பேசணும்னு நினைக்கிறோம் சார்.
எல்லாருக்கும் வணக்கம். இவ்வளோ பேச தெரியாது. என் பேர் Sinan. First of all, thank you so much, director Santhosh sir and crew members. என் முதல் முதல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இது. எப்படி பேசணும், எப்படி சொல்லணும் தெரியாது. எந்திருந்தாலும் இதில் நல்ல ஒரு ரோல் பண்ணியிருக்கேன். எல்லாரும் பார்க்கணும். இண்டஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு தான். அது எப்படி போகுது, எப்படி வருது தெரியாது. எனக்கு கொடுத்த ரோலு என்ன நினச்ச மாதிரி நல்லா பண்ணிட்டு நினைக்கிறேன். உங்களை எல்லாரும் படம் பார்க்கணும். எல்லாரும் சப்போர்ட்டும் வேணும். இந்த படம் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், ரொம்ப டென்ஷன் அடிச்சுட்டேன். அவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ண ஒரு படம் தான். உங்களை எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணி எல்லாரும் அனுகிரகிக்கணும். Thank you so much.
Thank you sir. பொதுவாக ஒரு படங்கள் வந்து சமூகத்தோட பிரதிபலிப்பை தான் காமிக்குது. அந்த மாதிரி ஜஸ்டிஸ் ஃபார் ஜென்னி ஒரு பெரிய பாதிப்பை மக்களுக்கு ஏற்படுத்தும் நம்புறோம். இரக்கமற்ற கொடூர சம்பவத்துக்கு நியாயமான நீதியும் தண்டனையும் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதா இந்த படத்தோடைய முக்கியமான விஷயமே இருக்குது. இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரம் ஏற்று நடித்த பிட்டு தாமஸ் அவர்களை பேச அழைக்கிறோம்.
Good morning everyone. வணக்கம். ഞാൻ சினான் சொன்ன மாதிரி I am also from Kerala, Cochin. Tamil தெரியும், ஆனால் பேசுறதுக்கு தெரியாது. പക്ഷേ ஐம் கற்றுக்கிட்டு இருக்கு, இப்போ நல்லா கற்றுட்டு இருக்கு, நல்ல நல்ல தமிழ் படம் பண்ணுறதுக்காக. Anyway, first of all, it's a dream come true moment. இங்கே ஜஸ்டிஸ் ஃபார் ஜெனியில் first of all, thank you, director Santhosh sir, for giving this opportunity, believe பண்ணி இந்த கேரக்டர், பெரிய கேரக்டர் தந்துறதுக்கு. And to the producer sir, Sai Tamil sir, thank you. And each and everybody, uh, the crew, D O P sir, Veeramani sir, the whole uh, crew, Ashika, Aishwarya, Sinan, the music director Gautham, நல்லா பண்ணி வச்சிருக்கீங்க. And you are you have seen two songs here, ரெண்டு சாங். அதுவும் கௌதம் சொன்ன மாதிரி அவங்களோட பொண்டாட்டி தான் பாடிட்டு இருக்கு. And she have done so many Malayalam, sang so many Malayalam songs in Malayalam industry. പിന്നെ வந்து Bhagyaraj sir, like I got a very good opportunity to work with your son இந்த இந்த மூவி கால் பல்டி. நல்லா பண்ணி வச்சிருக்குங்க sir. I respect him, he done a very good job in that. പിന്നെ வந்து ஜஸ்டிஸ் ஃபார் ஜெனி, இது வந்து ஒரு small strong movie. Meaning just movie படத்தில் மூவி நேமில் இருக்கு ஜஸ்டிஸ் ஃபார் ஜெனி. அது ஜஸ்டிஸ் கிடைக்கும் வரைக்கும் it's a suspense crime thriller subject. And எல்லாரும் போய் பார்க்கணும், பார்த்துட்டு ஜெனுவினாக ரெஸ்பாண்ட் பண்ணணும். இது வந்து என்னோட செகண்ட் தமிழ் மூவி.
நல்லா நடி என்ன சொல்லுவாங்க, first one was Lamthar. It's a small character done in that movie. This is my second movie, Justice for Jenny. ഞാൻ செல்ஃபாக டப்பிங் பண்ணி மூவியில் அதுக்கு சான்ஸ் கொடுத்த டேரக்டர் சாருக்கு, he supported me for that dubbing also. Thank you so much sir. எல்லாருக்கும் வணக்கம், நன்றி. So the all media crew and everyone, thank you.
Thank you sir. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம். சில படங்களுக்கு சில முகங்கள் அவசியமாகிறது. இந்த படத்துல நடிச்ச ஒரு முக்கியமான ரோல் பத்தி தான் பேச போறோம். டிக்டாக், இன்ஸ்டா இவங்களுடைய ஃபேஸ் வந்து அவ்வளோ பெரிய விளம்பரமாக இருக்கு. எல்லாருக்கிட்டுமே ஏற்கனவே ரீச் ஆனவங்க. மலையாள படம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல மிஸ்ஸிங் கேர்ள் படத்துல அறிமுகமானவங்க. ரீசென்ட்லி இந்திரஜித் சார் கூட ஜோடியா தீரம் படத்துல நடிச்சாங்க. இந்த படத்துல ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பவர்ஃபுல் ரோலை நடிச்சிருக்காங்க. ஆஷிகா அசோகன் அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்ன சொல்கிறதுன்னு தெரில. தமிழில் ரொம்ப ஃபார்மலாக பேசலாம் எனக்கு வராது. ஆம், முதல்ல நன்றி தான் சொல்லணும் கடவுளுக்கு. பாக்யராஜ் சார் கூட, சதீஷ் சார் கூட இப்படி ஒரு ஸ்டேஜ் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு Santhosh sir, thank you so much for trusting me in this project. அப்புறம் ஸோ எக்ஸைட்டட், சத்தியமாக வார்த்தையே வரல, எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ட்ரெய்லர் அவ்வளோ நல்லா இருக்குது, சாங் கூட ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் ஜஸ்டிஸ் ஃபார் ஜெனி பற்றி பேசும்போது ஆம், இது வந்து எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம்னு நினைக்கிறேன். இந்த சொசைட்டியில் நடந்துட்டு இருக்கிற, நடந்த நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம் இந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன்ஸ், இன்சிடென்ட்ஸ். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஒரு பெரிய ஒரு இம்பேக்ட் கொண்டு வர மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எடுத்து வச்சுருக்காங்க. அண்ட் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லும்போது பிட்டு சேட்டன், ஐஸ்வர்யா, ஆம், கௌதம் சேட்டன், ஆம், அப்புறம் இன்னும் நிறைய சீனியர் ஆர்டிஸ்ட் கூட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. So thank you so much, thank you so much media persons for being here. இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும் படம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
அடுத்ததாக நாம் பேச வைக்கிறோம். இங்க பட்டுப்புடவையில ரொம்ப காமா குவைட்டா ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க. ஆனா படத்துல வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கமிஷனர் துவாரகா அப்படிங்கிற ஒரு ரோல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ்னா அவ்வளோ ஒரு தெறிக்க விட்டுருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவங்க நடிப்புல கிளாஸ் பை எ சோல்ஜர் அப்படிங்கறத விஜய் யேசுதாஸ் கூட ஜோடியா நடிச்சிருக்காங்க. சரி, இந்த படத்துல என்ன ரொம்ப முக்கியமா நடிச்சிருக்காங்க அப்படின்னா மலையாள பூக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு அழகான மாலையாக்கி ஜஸ்டிஸ் ஃபார் ஜென்னி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. படத்தை நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பா எல்லாரும் சேர்ந்து ஒரு அழகான மாலையாக்கி கொடுத்த இந்த படத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும். சமூகத்துக்கு ரொம்ப பொறுப்பான படமும் ரொம்ப அவசியமான படமும் கூட. படத்தின் இன்னொரு நாயகி ஐஸ்வர்யா அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். Thank you அக்கா, ரொம்ப நல்லா சொன்னீங்க.
ஸோ சொல்லப்போனால் ரொம்ப வருஷம் ரொம்ப வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் ரொம்ப வெயிட் பண்ணி இந்த ஒரு ஸ்டேஜ்க்காக அவ்வளோ நாள் வெயிட் பண்ணேன். ஸ்டேஜில் இருக்கக்கூடிய Bhagya sir, Sathyaraj sir, Santhosh sir, Ashika, Vijay Chettan, என் க்ரூ, மியூசிக் டைரக்டர் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஜஸ்டிஸ் ஃபார் ஜெனியை பற்றி சொல்லணும்னா கண்டிப்பாக மஸ்ட் வாட்சான ஒரு மூவி. இன்றைக்கி நம்ம நாட்டில் என்ன நடக்குதோ அதுக்கான ஒரு ஜஸ்டிஸ் வேணும் அப்படின்னு நம்ம மூவியில் தெளிவாக நம்ம வந்து காட்டியிருக்கிறோம், நம்புகிறோம். எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ கூட இருந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
Thank you. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம். சினிமா என்னும் சிறிய தொடக்கம் எண்ணற்ற ஆசைகளை கைப்பிடித்து அழைத்து வருகிறது. சத்யராஜ் சார் அவர்களுடைய நடிப்பில் லா அண்ட் ஆர்டர் படத்தை தயாரிச்சிருக்காங்க. ஜஸ்ட் ஃபார் ஜென்னி படம் மூலம் இயக்குனராக இங்கே அறிமுகமாகியிருக்காங்க. பொதுவா நீதி என்பது மனசாட்சி, நீதியின் குரலை அங்கீகரித்து சத்தியத்தின் முன்னாடி நிற்க வைக்கணும் குற்றவாளிகள் அப்படிங்கிற சொல்ல போற படம் தான் ஜஸ்டிஸ் ஃபார் ஜென்னி. படத்தின் இயக்குனராக அறிமுகமாகும் சந்தோஷ் ரேயான் அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம்.
என்னை ஈன்ற என் தாய்க்கு என் முதல் வணக்கம். இங்கே வந்திருக்கும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் என்னோட முதல் வணக்கம். மற்றும் என் இனிய நண்பர், இந்த படத்தின் தயாரிப்பாளர் திரு சையத் தமீன் அவர்களுக்கும், இந்த படத்தில் நான் என்ன நினைக்கிறேனோ அதை வந்து ஒரு விஷுவலாக காட்டுறதுக்கு என்னோட கண்ணா, இந்த படத்தோட கண்ணா இருந்த என்னோட கேமராமேன் வீரமணி அவருக்கும், நான் என்ன சீன் பண்ண போகிறேன், எனக்கு இதுக்கு என்ன பேக்ரவுண்ட் வேணும், இது எப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி எல்லாம் கூட இருந்து ஒன்று ஒன்றா பார்த்து செஞ்சு கொடுத்த என்னோடய ஆர்ட் டைரக்டர் பாலாஜி ஆனந்த் அவர்களுக்கும், என்னோடய படத்தில் துணை இயக்குனராக பணிபுரிந்த என் இனிய நண்பர் வீரமணி, சுந்தர், தேவா, அக்கீரா, சிவா, ஆனந்தன் இவர்கள் அனைவருக்கும் என்னோட நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு இன்னொரு முக்கியமான நபர் இருக்கார். இந்த படத்தை முடிக்கிறதுக்கு கூட இருந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை இந்த ஸ்டேஜுக்கு வரைக்கும் கொண்டு வந்திருக்கு இருக்குது லால் தேவசகாயமன்னன் அவர்களுக்கும், இன்றைக்கி இந்த மூவியை ஆடியோ லான்ச் வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்துருக்க குகன் சார் அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் நாங்கள் பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ணும்போது இது எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறோம், எப்படி முடிக்க போகிறோன்ற ஒரு ஒரு பயமும் குழப்பமும் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி டைமில் எனக்கு கூட இருந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தவங்க சையத் சாரும் என்னோட அண்ணன் லால் தேவசகாயம் சாரும். அதுக்கப்புறம் இந்த படத்தோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர்ஸான என் இனிய தம்பி சரவணனும் மசூதுக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் ஆஷிகா அசோகன் அவங்க ஒரு லீடாக பண்ணியிருக்காங்க. அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நீங்கள் படம் பார்க்குறப்ப அவங்க எல்லாருக்கும் தெரியும் அவங்க பர்ஃபார்மன்ஸ். அவங்கெல்லாம் கூட இருந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி எனக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னோட இன்னொரு ஹீரோயின் ஐஸ்வர்யா, அவங்க எப்படியாவது இந்த படம் வெளியே வரணும், இந்த ஆடியோ லான்ச்சில் நான் இப்போ சார் வரும்னு நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஆடியோ லான்ச் வரைக்கும் அவங்கள கொண்டு வந்து உட்கார வச்சு தான் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க நேற்று கூட எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, எனக்கு எல்லாம் கனவு மாதிரி இருக்குது சார் அப்படின்னு. எல்லாம் கனவுலாம் இல்லாமல் நிஜமாக தான் நல்லா ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க ஐஸ்வர்யா. அவங்களுக்கு என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட வில்லன் சினன், அவருக்கு இது ஒரு ஃபஸ்ட்டு படம். ஆனால் அவருக்கு தெரியாது அவர் இவ்வளோ பெரிய ரோல் பண்ண போகிறாருன்னு தெரியாது. ஆனால் அவருக்கு நான் கதையும் ஒழுங்காக ஃபுல்லாக சொல்லல, நான் சொல்கிறத மட்டும் செய்ப்பா அப்படின்னு மட்டும் தான் சொல்லியிருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காரு சினன். ரொம்ப நன்றி சினன். இந்த படத்தோட இன்னொரு முக்கியமான விஷயம் மியூசிக் தான். நான் என்ன கேட்குறேனோ அந்த மியூசிக்கை கூட இருந்து நான் என்னென்ன டியூன் மாற்ற சொல்கிறேன்னா அது கொடுங்க இது கொடுங்கன்னு கேட்குறப்போலாம் கூட இருந்து சப்போர்ட் பண்ணி எனக்கு ஒரு நல்ல மூணு சாங்ஸ் கொடுத்துருக்காரு. அதுக்கு மேலே படத்தோட ஆர்ஆர் வந்து நீங்கள் படம் பார்க்கும்போது இல்லை ட்ரைலர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆர்ஆரில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ரொம்ப thanks Gautham. என்னோட இன்னொரு தம்பி பிட்டு தாமஸ், அவர் இந்த படத்தில் நான் என்ன சொல்கிறேன், என்ன கேட்குறேன், என்ன பண்ண போகிறேன் எதுவுமே கேட்க மாட்டார். இந்த சீன் பண்ணணும், இங்கே போய் நில்லு, அங்கே போய் நில்லுன்னா சரி சார் ஓகே சார் அப்படின்னு நான் சொல்கிறதெல்லாம் கேட்டு நடிச்சிருக்காரு. அவருக்கும் என்னோட thanks சொல்லிக்கிறேன். இந்தியாவின் சிறந்த ஸ்க்ரீன் பிளே ஜாம்பவான் என்று அழைக்கப்படும் பைக்கராஜ் சாருக்கு என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஜேஎஸ்கே சதீஷ்குமார் சார், நான் கூப்பிட்ட உடனே ஏன் இதுக்கு என்ன விஷயம் என்ன டைமு அது மட்டும் சொல்லு நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து உட்காந்துருக்காரு. சாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நீங்கள் எல்லோரும் இந்த படத்தை பாருங்கள். இந்த படம் வந்து ஜஸ்டிஸ் ஃபார் ஜெனி அப்படின்னு நான் எடுத்திருக்கேன். ஆனால் ஜஸ்டிஸ் ஃபார் அப்படின்ற ஒரு வார்த்தை ஒரு நாள் இல்லை, ஒரு வாரம் இல்லை, ஒரு மாதம் இல்லை, ஒரு வருஷம் இல்லை, நீங்கள் கண்டினியூவாக அந்த வார்த்தையை எல்லா மாநிலங்களையும் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. இந்த மாதிரி இஷ்யூ நடந்துட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி படங்கள் நிறைய வந்தாலுமே திரும்ப திரும்ப அந்த வாய்ஸ் நம்மளுக்கு கேட்டுட்டு தான் இருக்குது. இதில் வந்து என்ன ஒரு விஷயம்னா, இதில் வந்து நம்மளோட கவர்மெண்ட்டோ இல்லை நீதித்துறையோ காவல்துறையோ இது மட்டும் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. இது ஒரு மனிதனோட தனிப்பட்ட ஒழுக்கம். அந்த ஒழுக்கம் கரெக்டாக இருந்தால் இவ்வளோ பிரச்சனைகள் நடக்காது. ஸோ டிசிப்ளின், செல்ஃப் டிசிப்ளின் வந்து எல்லாருக்கும் இருக்கணும். ஸோ இதெல்லாம் நான் இந்த படத்தில் சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். பெண்கள் பற்றி சொல்லியிருக்கேன். முக்கியமாக பெண் பிள்ளைகளை பெற்ற அனைத்து பேரண்ட்ஸும் இந்த படத்தை பார்க்கணும். அதே மாதிரி அனைத்து பெண்களுமே இந்த படத்தை பார்க்கணும். ஏன்னா இது வந்து ஒரு பெண்களுக்கான படம், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்கான படம். நீங்கள் ட்ரைலர்லேயே பார்த்துருப்பீங்க. அந்த ட்ரைலரில் என்ன நடக்குது, ஏது நடக்குது, என்னென்ன போயிட்டுருக்கு, அந்த சாங்கில் நீங்கள் பேத்தா சாங்லேயே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கே அதில் ஒரு விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். என் தோழியே நீ திரும்பி வா அப்படின்னு சொல்லி அந்த லிரிக்கே இருக்கும். ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் இந்த படத்தை பார்க்கும்போது இதில் நான் இன்னும் டீப்பாக என்ன சொல்லியிருக்கேன், பெண்கள் எப்படி எப்படிலாம் இருக்கலாம், எப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி எல்லா விஷயங்களுமே பெண்களுக்கான சேஃப்டி எல்லா விஷயமும் நான் இந்த விஷயத்தை பேசியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் புரியும், தெரியும். நீங்கள் எல்லோரும் இந்த படத்தை தேட்டரில் போய் பார்த்து எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட்டு, எங்களை மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு படம் டைரக்டர் பண்ணியிருக்கேன், எனக்கு என்னோடய மியூசிக் டைரக்டருக்கு, இவங்க எல்லாருமே ஒரு ஃபஸ்ட்டு படம் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து சக்ஸஸ் ஆகி மேலே வந்து இன்னும் நிறைய படங்கள் செய்யணும், நானும் நிறைய படங்கள் செய்யணும் அப்படின்றத நீங்கள் எல்லாரும் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணி எல்லாரும் வந்து தேட்டரில் படம் பார்க்கணுன்னு உங்கள் எல்லாரும் பணி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். Thank you.
Thank you, நன்றி. ரீசென்ட்லி வெளிவந்த பிபி ஒன் ஃபிஃப்டி படம் கூட.